பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இருக்காது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இருக்காது. இந்த வார்த்தை உலக பிரகாரம் படிச்சோம்னா ரொம்ப கேலியும் கிண்டலுமா இருக்கும். உலக பிரகாரம் படிச்சீங்கன்னா இது எப்படி சாத்தியம்? நம்ம எல்லாம் பைபிள் படிக்கிறோம், என்னைக்காவது நம்ம இந்த இறை வார்த்தை எடுத்து ஆழமா தியானம் பண்ணியிருக்கீங்களா? இது எப்படி சாத்தியமாகும்? என்னிடம் வருபவருக்கு பசியே இருக்காது. இந்த உலகத்துல பசியும் தாகமும் மனுஷனுக்கு நிச்சயமா இருக்கும். பசிக்கும் தாகம் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடம் வருபவருக்கு பசியே இருக்காது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இருக்காது. இதை சொன்னா யூதர்கள் என்ன நினைப்பாங்க? சரியான கிறுக்குன்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆண்டவரை யார் இப்படி போதிச்சுட்டு இருக்கிறார்? ஆண்டவர் எங்கெல்லாம் போதிச்சாரோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் வந்தது. ஆனா நற்கருணையை போதித்த உடனே எவ்வளவு கொத்து கொத்தா வந்தார்களோ அவ்வளவு கொத்து கொத்தா திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா நற்கருணை போதனை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியல, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த வசனத்தை படிச்சா நம்மளே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கும். இது எப்படி சொல்லுவார் இவர்? என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இருக்காது. இப்ப நம்ம எல்லாம் ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம், தாகம் இல்லாம இருக்க முடியும், தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா? நம்ம இயேசு நோக்கி தான் போறோம். பசிக்காம இருக்க முடியும்? பசிக்காம நாம சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது. அப்ப அன்று வாழ்ந்த யூதர்களுக்கு இது புரியல. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அந்த இறை வார்த்தை கேட்க வந்தவங்க கூட 12 சீடர்களை தவிர எல்லாரும் போயிட்டாங்க. இந்த நற்கருணை போதித்த உடனே. இன்னைக்கும் நிறைய பெந்தகோஸ்து நிறைய சபைகளை நற்கருணை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா அவங்களுக்கு கண்கள் மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த வார்த்தை எவ்வளவு உண்மைனா, எவ்வளவு தூரம் இந்த வார்த்தை உண்மைனா, ஜெர்மனி நாட்டை சார்ந்த ஒரு புனிதை சமீபத்துல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் புனிதர் பட்டம் கொடுத்தாங்க. அந்த அம்மா யோவான் நற்செய்தி எடுத்து படிக்கும்போது இந்த வார்த்தையை படிக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க, இது எப்படி சாத்தியம்? என்னிடம் வருபவருக்கு பசி இருக்காதுன்னு சொல்றாரு. என்ன பசி? அந்தால சாப்பிடக்கூடிய உணவை சொல்றாரா? ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்துங்க, இது என்ன அர்த்தம்? என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இருக்கான்னு சொல்றீங்க, என்னப்பா அர்த்தம்? அப்ப நான் உங்க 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 மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், உங்களை தேடிதான் வரேன், அப்ப எனக்கு ஏன் பசிக்குது, ஏன் எனக்கு தாகம் வருது அப்படின்னு நீமன் தெரசா அவங்க இந்த வார்த்தை எடுத்து ஆழமா தியானிக்க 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 பரிசுத்த ஆவியான கடவுள், இந்த பைபிளை எழுதின இந்த பைபிளுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் அந்த புனிதைக்கு வெளிப்படுத்துகிறார். மகளே, இது இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் குறிக்குது.
நீ நம்பிக்கையா அவருடைய உடலை டெய்லி சாப்பிட்டாயின்னா உனக்கு பசிக்காது. நீ நம்பிக்கையா அவருடைய உடலையும் ரத்தத்தையும் நம்பிக்கையா இயேசுடைய உடல் ரத்தம் நீ சாப்பிட்டாயின்னா உனக்கு என்றுமே தாகம் இருக்க வெளிப்படுத்துகிறார். உடனே இந்த அம்மா அந்த புனித என்ன செய்யறாங்க தெரியுமா? 1 ஆண்டுகள் 2 ஆண்டுகள் அல்ல, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள். ஒரு சில வரலாறு சொல்றது 36 ஆண்டுகள், ஒரு சில வரலாறு சொல்றது 40. 40 ஆண்டுகள் இந்த புனிதை தண்ணி குடிச்சதே கிடையாது, சாப்பிட்டதே கிடையாது. அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு உணவு இயேசுவுடைய திருவுடல் திருரத்தம் மட்டும்தான். இன்னைக்கு அந்த திருவிழா தான் கொண்டாடுகிறோம். நம்ம கத்தோலிக்க திருச்சபை அந்த திருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த அம்மா 40 ஆண்டுகள் அந்த அம்மா சாப்பிட்டதே கிடையாது, ஒண்ணுமே சாப்பிடல. அந்த அம்மாவுக்கு பசியே இல்லை. ரெண்டாவது எந்த தண்ணியும் குடிக்கல, தாகம் இல்லை. அவங்களுக்கு உணவாகவும் பானமாகவும் இருந்தது திவ்ய நற்கருணை தான். அந்த அம்மா வாழ்க்கை முழுக்க அற்புதம். இதுல என்ன செய்யறாங்கன்னா 10 ஆண்டுகள் கழிச்சு உடம்ப வந்து மருத்துவ பரிசோதனை செய்கிறார்கள். எல்லா ஃபுல் பாடி செக்அப் பண்ணி பார்த்தோம்னா அந்த அம்மா உடம்புல எடை கூடி இருக்கு. ரெண்டாவது உடம்புல வலிமை அதிகமா இருக்கு. இப்ப நம்மளாம் உபவாசம் இருந்தோம்னா இறங்கிருவோம், உடம்புல சத்து இருக்காது. ஆனா அந்த அம்மாவுக்கு உடம்பு நல்ல வலிமை. ரெண்டாவது உடல் எடை கூடுது. அடுத்த 10 வருஷம் கழிச்சு பாக்குறாங்க, உடல் எடை கூடுது. அடுத்த 10 வருஷம் கழிச்சு பாக்குறாங்க, உடல் எடை கூடுது. 40 ஆண்டுகள் பரிசோதனை செய்ததுல அந்த அம்மா உடம்புல வலிமை வலிமை வலிமை, உடம்புல உடல் எடை கூடுது, உடம்புல எந்த சோர்வுகளோ பலவீனங்களோ எந்த நோய்களோ கிடையாது. அந்த அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என் ஆண்டவருடைய திருவுடலும் திருரத்தமும் எனக்கு உடல் வலிமையை கொடுக்கிறது, என் ஆண்டவருடைய திருவுடல் திருரத்தம் எனக்கு ஆற்றலை கொடுக்கிறதுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, அந்த நற்கருணை நாதரை ஃபர்ஸ்ட் முழுசா நம்பணும். நற்கருணையில் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அப்ப நான் செல்லக்கூடிய இடம் நற்கருணை பேழை, அங்கதான் போகணும். இன்னைக்கெல்லாம் ஒரு சில பேரை பார்த்தோம்னா ஏதாவது பிரச்சனைனா 10, 15, 20, 30 ஊழியர்களுக்கு போன பண்ணிட்டு ஜெபம் பண்ணிக்கிறேங்க ஜெபம் பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு இவங்க கொரட்டை விட்டு தூங்குவாங்க. என்று நம்ம மனுஷன் ஊழியர்கள் மேல அவ்வளவு நம்பிக்கை வைக்கிறோம். ஆனா உயிரோடு இருக்கிற நற்கருணை ஆண்டவர் முன்பு உட்கார்ந்து ஜெபிக்கணும்னு சொல்லி சாத்தா நம்ம கண்ணை கட்டிடுவான். என்று நம்மளுடைய பாதங்கள் நற்கருணை பேழையை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறதோ அன்றுதான் நமக்கு நிரந்தர விடுதலை கிடைக்கும். ஏன்னா விடுதலை கொடுக்கிறவர் நற்கருணை ஆண்டவர் தான்.
நம்மளுடைய பாதங்கள் ஒயாம செல்லக்கூடிய ஒரு இடம் எதுனா நற்கருணை தான். அங்கதான் நம்ம போய்கிட்டே இருக்கணும். நற்கருணை இல்லை என்றால் உலகம் இல்லை. என்று திருப்பலிகள் எல்லாம் நிப்பாட்டப்படுகிறது அன்று உலகம் அலைஞ்சிரும். இன்று வர உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஒன்னே ஒண்ணு, கத்தோலிக்க திருச்சபை நிறைவேற்றக்கூடிய திருப்பலி மூலமா தான். குருக்கள் இருக்கிற வரைக்கும் திருப்பலி இருக்கும். அதனால நம்ம தயவு செய்து உயிரா இருக்கும் பொழுதே இந்த கல்வாரி திருப்பலி, நற்கருணை சந்திப்புல நிறைய செய்து கொண்டே இருக்கணும், நிறைய. ஏன்னா ஒவ்வொரு திருப்பலியும் திவ்ய நற்கருணை, அதுலதான் நம்ம ஆண்டவரை வாங்க முடியும். திருப்பலியில மட்டும்தான் ஆண்டவர் எனக்குள்ள வருவார். அப்ப திருப்பலிக்கு போகணும். திருப்பலி எவ்வளவு வல்லமையானதுன்னா, 13ஆம் நூற்றாண்டுல ஸ்பெயின் நாட்டுல கரவக்கான்னு சொல்லி ஒரு இடம், கரவக்கா. ஆமா, திருத்தந்தை வந்து உலகின் 5 புனித இடங்களை அறிவித்தார். அந்த 5 இடம் எருசலேம், ரோம் சொல்லி, அதுல அந்த கரவக்கா ஒரு இடம். அந்த அளவுக்கு இந்த கரவக்கால ஒரு நற்கருணை புதுமை நடந்தது. அந்த அந்த ஊரு, அந்த மாவட்ட கம்ப்ளீட்டா மாறிட்டாங்க. 13ஆம் நூற்றாண்டுல ஒரு குருவானவர் டோன் ஜீனஸ் சொல்லி ஒரு குருவானவர் ஸ்பெயின் நாட்டுக்கு போறார். அந்த கரவக்கா ஊர்ல போய் நற்செய்தி பணி அறிவிக்கிறார். அங்கு எல்லாம் வந்து மூர்னு சொல்லி ஒரு இனத்தவர்கள், காட்டுவாசிக்கு மாதிரி ரொம்ப கொடூரமானவங்க. அவங்க இவரை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு, எங்க நாட்டுல வந்து நாங்க அறியாத தெய்வத்தை சொல்லிட்டு இருக்கிற சொல்லி ரொம்ப சித்திரவதை பண்ணி அவங்களுடைய அரசனை கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. அவங்களுடைய அரசன் இவர் பார்த்து எவா சொல்லி கூப்பிடுறாரு, போறாரு. நீ கும்பிடுற தெய்வம் பேர் என்ன? இயேசு கிறிஸ்து. உங்க தெய்வத்தின் ஸ்பெஷல் என்னன்னு கேட்கிறார். உங்க தெய்வத்தோட ஒரே ஒரு ஸ்பெஷல், அவர் இறந்து மக்களுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து, மக்களுடைய எல்லா சாபங்களை சுமந்து, எல்லா நோய்களை சுமந்து அவர் சிலுவையில பலியானார். பின்பு உயிர் தெழுந்து பரலோகத்துக்கு போய்விட்டார். அப்ப இப்ப எங்க இருக்கிறாரு? இப்ப நற்கருணையில உயிரா இருக்கிறார். நற்கருணையில் உயிரா இருக்கிறாரா? நற்கருணைனா என்னன்னு கேட்கிறாரு. நற்கருணை திருப்பலி ஒப்பு கொடுப்போம், அதுல உயிரா இருக்கிறார். ஒண்ணு இவனுக்கு அந்த அரசனுக்கு திருப்பலி ஒப்பு கொடுத்தா உயிரா வருவாரா? அதுக்கு என்ன செய்யணும் கேட்கிறார். திருப்பலி ஒப்பு கொடுக்கணும். உடனே என்ன செய்யறாரு? அந்த அந்த அரசன் என்ன பண்றான், அதற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்றான். நீ சொன்னா இல்ல ஆண்டவர் உயிரா இருக்கிறாருன்னா அதை நான் பார்க்கணும் அப்படின்னு, இல்லைன்னா அவனை கொன்றுவேன். திருப்பலி முடிஞ்ச உடனே உன் ஆண்டவர் உயிரா இல்லை, உன்னை நான் சாகடிச்சிருவேன்னு சொல்றாரு. ஓகேன்னு சொல்லி திருப்பலி ஏற்பாடு பண்றாங்க. பக்கத்து நாட்டுல இருந்து திருப்பலிக்கு உண்டான எல்லா பொருளும் வந்தாச்சு.
ஆனா அந்த பரிசுத்தமான பீடத்துல வைக்கக்கூடிய பாடுபட்ட சிலுவை கிடையாது. அப்ப அந்த டோன் ஜீனஸ் குரு அப்படியே அவர் தயங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஏஞ்சல்ஸ், ஒரு வானதூதர் வந்து அவருடைய கைகள்ல ஒரு பாடுபட்ட சுரூபத்தை கொடுக்கிறார். அதை வச்சு ஒரு திருப்பலி ஒப்பு கொடுக்கிறாருங்க. திருப்பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த டோன் ஜீனஸ் குரு சொன்னார், ஆண்டவரே, நீங்க நற்கருணையில் உயிரோடு இருக்கிறீங்க. இதை இன்று இந்த அரசனும் அவனுடைய மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அன்று எலியா ஜெபித்தார், எத்தனை நாட்களுக்கு இரு தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருப்பீர்கள்? நீங்கள் உண்மையா, நீங்கள் இஸ்ரேலின் கடவுள் உண்மையான கடவுள்னா என்கிட்ட வாங்கன்னு சொல்லி மக்களுக்கு பலி செலுத்தினார். அந்த பலியில நீங்க உயிரோடு இறங்கி வந்தீங்க. பலியில நீங்க இறங்கி வந்து இருந்த பலிகளை சுட்டரித்து அற்புதம் செஞ்சீங்க. அந்த மக்கள் மனம் மாறினார்கள். அதே போல ஆண்டவரே, இன்று அந்த கூடியிருக்கிற இந்த மூன்று இன மக்களும் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும். திருப்பலியில் அவருடைய கண்கள் உம்மை காண வேண்டும். பழைய ஏற்பாட்டு பலியில் அற்புதம் செய்த நீர் இன்று திருப்பலியில் மெய்யாகவே நீர் பலியாகிறீர் சொல்லி இவர் ஜெபம் பண்ணிட்டு திருப்பலி ஒப்பு கொடுத்தார். அந்த எழுந்தேற்றத்தின் உச்சக்கட்ட நேரத்துல அவர் அப்பத்தை எடுத்து அப்படியே அவர் கரங்களை பிடிச்சு அந்த திவ்ய நற்கருணை இயேசுவோட உடலை எடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற எனது உடல் சொல்லி அப்படியே தூக்கி காட்டும் பொழுது அங்கிருந்த அந்த அரசன் அபுசெட்டுன்னு சொல்லி அந்த அரசனுடைய கண்கள் திறக்கப்படுதுங்க. ஆண்டவர் அரசனுடைய கண்களை திறந்தார். பார்த்தா இயேசு நற்கருணையில இரத்தத்தோடு எப்படி கல்வாரியில் பலியானாரோ அதே இரத்தத்தோடு, அதே சதை, அதே அவருடைய பாடுகளோடு காட்சி கொடுத்தார். அந்த அரசன் கத்துறான், ஓ மெய்யான தெய்வம், ஓ மெய்யான தெய்வம், நீரே நீரேன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துறான். அந்த மக்களும் பாக்குறாங்க. பின்பு ரத்தத்தை எடுத்து, அந்த கிண்ணம் ரத்தம் தோய்ந்த கிண்ணத்தை எடுத்து, இது உங்களுக்காக சிந்தப்படுகிற, பலருக்காக சிந்தப்படுகிற எனது ரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கைன்னு சொல்லும் பொழுதும் அந்த அரசன் கத்துறான். திருப்பலி முடிந்தது. முடிந்த உடனே அந்த அரசன் வந்து அந்த ஃபாதர் காலடியில சரண்டர் ஆயிட்டான். நான் கிறிஸ்தவனா மாறணும், என்னுடைய மக்களும் மாறணும் சொல்லி அன்று மட்டும் ஏறக்குறைய அந்த கிராமம் முழுக்க முழுக்க ஞானஸ்தானம் எடுத்தார்கள், கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். இன்று உலகத்துல புனித நகரம் இல்ல, 5 நகரங்கள் தான் இருக்குது. அதுல ஒரு நகரம் தான் இந்த கரவக்கா என்கின்ற மிகப்பெரிய ஒரு நகரம். ஒரே ஒரு நற்கருணை புதுமை அந்த தேசத்தையே மாற்றியது. ஒரே ஒரு நற்கருணை புதுமை, ஒரு அரசனும் அவனுடைய மக்களும் அன்றே திருமுழுக்கு எடுத்து கிறிஸ்தவர்களாக மாறினார்கள்.
அப்ப நற்கருணைன்னு சொல்றது இயேசுடைய உடல் ரத்தம். நம்ம இன்னைக்கு நிறைய நேரம் அவர் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டோம். நிறைய நேரம் நம்மளுடைய இதயம் நற்கருணை ஆண்டவர் பக்கத்துல போகாது, விலகி போயிடும். கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, யாருடைய இதயம் நற்கருணையோடு ஒன்றித்து இருக்குதோ அவங்க மட்டும்தாங்க இயேசுக்குரியவர்கள். ஜூலியா பல்கோனரின்னு சொல்லி ஒரு புனிதம் இருந்தாங்க. நம்முடைய வாழ்க்கை அற்புதம், அற்புதம், அற்புதத்துக்கு மேல அற்புதம். என்னன்னா, நற்கருணை ஆண்டவர் அவங்க இதயத்தோடு இதயம் அன்பு செய்தாங்க. எப்படி ஒரு உண்மையான காதலன் காதலி தூய்மையா அன்பு செலுத்துறாங்கன்னா, அவங்க கண்களிலே பேசிக்கிடுவாங்க, அவங்களுடைய கண்களே பதில் சொல்லும். அதே போல அந்த ஜூலியா பல்குனரி நற்கருணை ஆண்டவரை பரிசுத்தத்தோடு அன்பு செய்வாங்க. அவங்க ஃபுல்லா அவர் நற்கருணை முன்பு தான் இருப்பாங்க, இதயத்தோடு இதயமா பேசிக்கிட்டு இருப்பாங்க ஆண்டவர். கடைசியில முடியாம படுத்து கிடக்கும் பொழுது அவங்க நற்கருணை ஆண்டவரை சந்திக்க முடியல. ரொம்ப வேதனை அவங்களுக்கு. ஐயோ என் நற்கருணை ஆண்டவரை சந்திக்க முடியலேன்னு சொல்லி வேதனை. அப்ப குருவானவர் நற்கருணை கொண்டு வராங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, நாவுல வைக்காதீங்க, என் மணவாளன் என் இதயத்துல வைங்கன்னு சொல்லி சொல்றாங்க நற்கருணை. குருவானவர் தயங்குறாரு, இந்த அம்மா நற்கருணை நாவுல தான் கொடுக்கணும், இதயத்துல வைக்க கூடாது. இல்ல, நீங்க கொண்டு வந்திருக்க நற்கருணை ஆண்டவர் இயேசுடைய திரு இருதயம், என்னுடைய இதயமும் அவருடைய இதயமும் ஒன்னா இருக்கு, நான் அவரோட கலந்துட்டேன், என் மணவாளன் அவர், ஆனால் என் இதயத்துல வைங்கன்னு சொல்றாங்க. அந்த குருவானவரும் நெஞ்சில தான் வச்சார் நற்கருணைய. அப்படியே அந்த நற்கருணை மறைந்து விட்டதுங்க. அந்த நற்கருணை ஆண்ட அப்படியே நம்ம இதயத்துக்குள்ள போயிட்டார். அப்ப யோசித்து பாருங்களேன், சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த ஜூலியா பல்குனரையும் நற்கருணை ஆண்டவரும் எவ்வளவு தூரம் இதயத்தோடு இதயமா அந்த நற்கருணை அன்பு செஞ்சிருப்பாங்க. அப்ப இயேசு எந்த அளவுக்கு அன்பு செஞ்சிருப்பார். அப்ப யாரெல்லாம் நற்கருணை முன்பு அமர்றாங்களோ அவங்க மட்டும்தான் சாதிப்பார்கள், ஜெயிப்பார்கள். மற்றவங்களாம் நிச்சயமா தோல்வி மேல தோல்விதான் கிடைக்கும். நற்கருணை முன்பு அமராதவர்கள் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் பைபிள் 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 கொண்டு போயிட்டாங்க. நல்ல மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நற்கருணையா பைபிளான நற்கருணை தான், பைபிள் கிடையாது. ரெண்டு வைக்கிறாங்க, ரெண்டு சூஸ் the best, ரெண்டுல ஒண்ணுன்னா பைபிள் கிடையாது, நற்கருணை தான். ஏன்னா பைபிள் எழுதப்பட்டு கைக்கு வந்தது 4ஆம் நூற்றாண்டு தான்.
அப்ப முதல் 4 நூற்றாண்டு கத்தோலிக்க மக்களை வழிநடத்தியது யாருன்னா திவ்ய நற்கருணை. அதுதான் அவங்களை வழிநடத்திச்சு. முதல் 4 நூற்றாண்டுல எந்த பைபிளும் கிடையாது. முதன் முதல் எழுதப்பட்ட நூல் என்ன தெரியுமா? புதிய ஏற்பாட்டுல 1 தெசலோனிக்கர். இதான் முதன் முதல் எழுதப்பட்ட நூல். 50ல இருந்து 60க்குள்ள எழுதுனாங்க. நற்செய்தி நூல்ல மார்க் எழுதுனாங்க. இப்படி படிப்படியா அந்த நூல்கள் ஒன்று சேர்த்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு சொல்லி முழுமா ஒரு முழு விவிலியமாக 76 நூல்கள் வந்து சேர்ந்தது 4ஆம் நூற்றாண்டுல தான் வந்துச்சு. அப்ப அந்த 4 நூற்றாண்டுகளாக மக்களை ஒருங்கிணைத்து திருச்சபை வழிநடத்தியது திவ்ய நற்கருணை. அப்ப நம்ம நிறைய பேர் பைபிள் கொடுக்கிற முக்கியத்துவத்தை கூட நற்கருணை ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கல. ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் நற்கருணை ஆண்டவர் தான் கொடுக்கணும். அவர்தான் புதிய ஏற்பாட்டின் உடன்படிக்கை. இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பல உடன்படிக்கை என்ன தெரியுமா? விருத்த சேதனம். கடவுள் ஆபிரகாமை அழைத்து அந்த மக்களோடு செய்து கொண்டார். குழந்தை பிறந்த 8வது நாள்ல எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் செய்யணும். இது ஆண்டவர் அவங்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை. ஆனா புதிய ஏற்பாடு என்ன உடன்படிக்கை தெரியுமா? லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 19-20 வசனம் படிச்சு பாருங்களேன். லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 19-20.
பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற எனது இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. ஆமேன்.
பாத்தீங்களா? புதிய உடன்படிக்கை. அப்ப பழைய உடன்படிக்கை வேற, புதிய உடன்படிக்கை வேற. அப்ப யாரெல்லாம் அந்த புதிய உடன்படிக்கையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கடவுள் என்ன கிஃப்ட் கொடுக்கிறாருன்னா உயிர்த்தெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதங்க. அதாவது நிறைய பேர் உயிர்த்தெழுதலோட மகிமை தெரியாது. உயிர்த்தெழுதல்னா என்ன? செத்ததுக்கு மேல இயேசு உயிர் தெழுந்தார். அதுபோல நம்ம உயிர் தெழணும், அதான் பரலோக வாழ்க்கைக்கு போக முடியும். அப்ப அந்த உயிர் தெழுதல் யார்கிட்ட இருக்கும்னா இந்த புதிய உடன்படிக்கையில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். இன்னைக்கெல்லாம் நிறைய சபைக்காரங்களா இல்ல, நற்கருணை ஒதுக்கிட்டு போயிட்டாங்க. வேர்ட் ஆஃப் ஜீசஸ் மட்டும் போதும்னு. அவங்க நிலைமையெல்லாம் பரிதாபம். உண்மையை சொல்றேன். அதாவது சபைக்காரனா வந்து நிறைய மக்கள் போயிட்டு இருக்காங்க அங்க எங்கன்னு. நல்ல மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த புதிய உடன்படிக்கையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நிலை வாழ்வு, எல்லாருக்கும் கிடையாது. அந்த நிலைவாழ்விலும் உயிர்த்தெழுதல் யாருக்கு?
இந்த நற்கருணை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அறிக்கையிட்டு அந்த நற்கருணை பரிசுத்தத்தோடு வாங்கி சாப்பிட்டு பரலோகம் செல்வதற்குண்டான புதிய மன்னாவாகிய நற்கருணை ஆண்டவரை யார் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உயிர்த்தெழுதல் உண்டு. யோவான் 6:54 படிச்சு பாருங்களேன். யோவான் நற்செய்தி 6:54.
எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். ஆமென்.
பாருங்க என்ன சொல்றாரு? ரெண்டு சொல்றாரு. ஒண்ணு நிலை வாழ்வு, பரலோக வாழ்வு, அடுத்து உயிர்த்தெழுதல். ரெண்டு யாருக்குன்னு சொல்றாரு? எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவன் நிலை வாழ்வை கொண்டுள்ளான். நிலை வாழ்வுனா பரலோக வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவன். அடுத்து சொல்லுகிறார், அவனை இறுதி நாளில் நான் உயிர்த்தெழச் செய்வேன். அப்ப ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உயிர்த்தெழுதலை கொடுக்கிறார். அந்த உயிர்த்தெழுதல் யாருக்கு இருக்கு? திரு ரத்தத்தையும் திருவுடலையும் வாங்குகிறவனுக்கும் தெய்வ பயத்தோடு வாங்குகிறவனுக்கும் அந்த நற்கருணை ஆண்டவரை சந்தித்து அவரோடு கலக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு ஆசீர்வாதம், பரலோகம், உயிர்த்தெழுதல் ரெண்டும். அப்ப சிந்திச்சு பாருங்களேன், இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் இந்த நற்கருணை ஆண்டவரை பத்தி அறியாம இருக்கிறாங்க. நற்கருணை ஆண்டவர் அறிந்த கத்தோலிக்க மக்கள் நிலைமையை பாருங்களேன். ஒரு கோயிலுக்குள்ள போய் நின்னுக்கிட்டு ஒரு அரசர் நற்கருணையில் உயிரோடு இருக்கிறார். அங்க புறணியை பேசிக்கிட்டு, செல்ல பேசிக்கிட்டு, அங்க நின்னுக்கிட்டு அத்தனை அட்டுழியம் பண்ணிக்கிட்டு நற்கருணை ஆண்டவருக்கு எதிராக செய்த பாவத்தெல்லாம் மன்னிப்பு கேட்கணும். அவன் நிறைய நேரம் புனிதமாக இருக்க நற்கருணை பிள்ளைய ரொம்ப அவசங்க ஏற்படுத்தி இருக்கிறோம். பாவ சங்கீதத்தை எடுக்காம கொடூரமான பாவத்தோடு சாவான பாவத்தோடு போய் நற்கருணை வாங்கி எத்தனை நேரம் வாங்கியிருப்போம். யோசித்து பாருங்களேன். யூதாஸ் என்ன செஞ்சான் தெரியுமா? யூதாஸ் அவனுக்குள்ள எல்லா பாவமும் இருந்துச்சு, எல்லா பாவமும். அந்த பாவத்தோட தான் நற்கருணை ஏசப்பா கொடுத்த அப்பத்தை வாங்கினான். யூதாசுக்குள் நுழைந்தது சாத்தான். அப்ப இன்னைக்கு நம்ம யோசித்து பாருங்களேன், எத்தனை போட்டி, பொறாம, தீர்ப்பு சொல்றது, குற்றம் சொல்றது, எவ்வளவு பாவத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நன்மையை வாங்கி கொண்டிருக்கிறோம். இதுதான் திருத்தூர் பவுல் கண்டிக்கிறார். நற்கருணைக்கு எதிரான பாவம் வந்து சாதாரணப்பட்ட பாவம் அல்ல, அது கிறிஸ்துவின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிரான குற்றம் சொல்றார். 1 கொரிந்தியர் நினைக்கிறேன், 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்துல 26, 27, 28.
நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு.
இந்த வசனம் நிச்சயமா, அதாவது ஒரு பக்கம் நற்கருணை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அந்த பாக்கியத்தை இழந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் ஏற்றுக்கொண்ட மக்களும் பரிதாபத்துக்குரிய மக்களா இருக்கிறாங்க. அவங்களாவது தப்பிச்சிடலாம், எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி தப்பிச்சிருவாங்க. எங்களுக்கு வந்து நற்கருணை பத்தி சொல்லல, எப்படியோ தப்பிக்கிறாங்களோ அது என்னமோ நமக்கு தெரியாது. ஆனா நற்கருணை ஏற்றுக்கொண்ட நாம் தப்பிக்கவே முடியாதுங்க. இவ்வளவு அழகா தெளிவா திருத்தூர் பவுல் சொல்லுகிறார். ஆண்டவருடைய உடல் என உணராது உண்பவர்கள் தம்மீது தாமே தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்கிறார்கள். இரண்டாவது, கிறிஸ்துவின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிரான குற்றம் சொல்லுகிறார். என கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, திவ்ய நற்கருணை திருவிழா, திருவுடல் திருத்த பெருவிழாவுல நம்ம பரிசுத்தத்தோடு நற்கருணை வாங்குங்க. சின்ன பாவமா பெரிய பாவமா பாவ சங்கீதனை எடுத்துட்டு வாங்குங்க. அவரை சந்திங்க, அவரை ஆராதிங்க. நற்கருணை அதை கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும். அப்பத்தான் அவர் நமக்கு அற்புதம் செய்யக்கூடிய நேரத்தை தருவார். நான் அவருக்கு நேரத்தை கொடுக்காம அவர் எனக்கு அற்புதம் செய்வதற்கான நேரத்தை அவர் தரமாட்டார். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் பூசைக்கு ஓடிடணும், நற்கருணை ஆண்டவர் சந்திச்சிடணும். ஏன்னா இதுதான் பரலோகம் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம். நற்கருணை ஆண்டவரை சந்தித்தாயா, அவர் உணவாக உட்கொண்டாயா, இதைத்தான் எதிர்பார்க்குது. பாருங்க, ஒரு சில சம்பவத்தை நான் சொல்றேன். மாக்சிமில்லியன் கோல்ஃபேன்னு சொல்லி ஒரு புனிதர் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 10 தடவை நற்கருணை ஆண்டவரை சந்திச்சிருவார். கப்புச்சின் சபை துறவி அவர்தான் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு புனிதர் மாக்சிமிலியன் கோல்ஃபே. 10 தடவையாவது போய் நற்கருணை ஆண்டவரை சந்திச்சிருவார். இருந்த ரூம்ல இருந்து நடந்தே போவார். போய் நற்கருணை ஆண்டவரை சந்திச்சுட்டு அவர்கிட்ட பேசிட்டு தான் வருவார். பிரான்சிஸ் போர்ஜியோ இயேசு சபையோட தலைவர், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 7 தடவையாவது போய் சந்திச்சிருவார் அவர். நற்கருணை சந்திப்பு. பாசி மரிய மகதலேன்னு சொல்லி ஒரு புனிதை 33 தடவை ஒரு நாளைக்கு சந்திச்சிருவாங்க. ஏசாப்பா 33 ஆண்டுகள் வாழ்ந்தார். அதுபோல அவங்க வர்றது, வீட்டுக்கு வர்றது, நற்கருணை சேப்பல் போறது, நல்லா இருக்கீங்களாப்பா, அவங்க சந்திச்சாட்டு பேசுறது, திருப்பி வர்றது போறது, 33 தடவை. இப்படி அவங்களுடைய கால்கள் அதிகமாக சென்று வந்த ஒரே ஒரு இடம் நற்கருணை பேழை முன்புதான். இன்னைக்கு நம்ம கால்கள் எங்க அதிகமாக செல்லுதுன்னு யோசித்து பாருங்க. நற்கருணை பக்கத்திலே போகல.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரே சரண்டர், பக்கத்திலே சரண்டர் ஆயிரணும். அப்பதான் நமக்கு நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்வார், நிறைய அற்புதங்களை செய்வார். கல்வாரி திருப்பலியில பங்கெடுக்கணும். ஒவ்வொரு திருப்பலியோட மகத்துவம் தெரியணும், திருப்பலியோட வல்லமை தெரியணும். இன்னைக்கெல்லாம் நமக்கு திருப்பலி நடந்துகிட்டு இருக்கு, ஆனா அந்த வல்லமை தெரியாம இருக்கிறோம். அதாவது ஒரு புனிதை சொல்றாங்க, உயிரோடு நாம் பங்கெடுக்கிற ஒரு திருப்பலி நம்ம செத்ததுக்கு பின்னாடி நம்ம பேர்ல 100 திருப்பலி ஒப்பு கொடுக்கறது சமம் சொல்றாங்க. இறந்ததுக்கு பின்னாடி நமக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய 100 திருப்பலியும் உயிரோடு பங்கெடுக்கிற ஒரு திருப்பலியும் ஒன்றுன்னு சொல்றாங்க. அப்ப உயிரா இருந்து நம்ம திருப்பலியை தவறும் பொழுது கடவுள் வேதனைப்படுவார். தூங்கிட்டேன், இல்ல போக முடியல, திருப்பலிக்கு போற வழியில செத்துட்டா கூட பரலோகத்துக்கு போயிடலாம். ஆனா வீட்டுல கிடந்த பாவம் செஞ்சு செத்துட்டோம்னா நரகத்துக்கு போயிடுவோம். அதாவது நம்ம நிறைய நேரம் திருப்பலிக்கு போகும்போதுதான் சாத்தா நிறைய சாக்கு போக்க கொண்டுட்டு வரோம். உடம்பு சரியில்லை, முடியல, ரெண்டாவது டைம் ஆயிருச்சு, தூங்கிட்டேன். அதாவது எதுக்கு நம்ம எதை வேணாலும் மிஸ் பண்ணலாம், திருப்பலி செல்வது மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா சொல்லணும், நைட்டே சொல்லணும், ஆண்டவரே நான் திருப்பலிக்கு போகணும், எனக்கு கரெக்டா எழுப்பி விட்டுருங்கன்னு. உண்மையிலே அவர் கரெக்டா செய்வார். புனித அம்ப்ரோஸ்ன்னு சொல்லி ஒரு புனிதர் ஆயர் திருப்பலி ஒப்பு கொடுத்துட்டு இருந்தார். திருப்பலி ஒப்பு கொடுத்து முடிச்சுட்டு வெளியில வரும் பொழுது ஒரு கணவர் வந்து, ஆண்டவரே என் மனைவி அங்க படுத்த படுக்கையா இருக்காங்க, வாத நோய், பிறந்ததுல இருந்தே அவங்க வாத நோயில தான் இருக்கிறாங்க, நான் இறக்கப்பட்டு அவங்களை கட்டிக்கிட்டேன், ஆனா ஒரு தடவை வந்து நீங்க ஜெபம் பண்ணுங்களேன்னு சொல்றார். உடனே ஆயர் போறார், அம்ப்ரோஸ், புனித அம்ப்ரோஸ் போய் அங்க நிக்கிறாரு. என்னம்மான்னு கேட்கிறார். நீங்க ஆண்டவரே இயேசுவுடைய திரு உடலையும் இயேசுடைய திரு ரத்தத்தையும் தூக்குன அந்த கரத்தை நீங்க தாங்க, ஏன்னா அந்த ஆண்டவருடைய திரு ரத்தமும் அந்த திரு உடலும் நிச்சயமா உங்க கைகள்ல அந்த வல்லமை இருக்கும், அந்த கைகளை முத்தம் கொடுத்தா நான் போதும் நடந்துருவேன்னு சொல்லி அந்த அம்மா நம்பிக்கையா சொன்ன உடனே இவர் தன்னுடைய கரங்களை கொடுத்தார். அந்த அம்மா முத்தம் கொடுத்த அடுத்த நிமிடம் சுகம் பெற்றார்கள். யோசித்து பாருங்களேன், முத்தம் கொடுத்த அடுத்த நிமிடம் அந்த அம்மாவுடைய பிறவியிலே வந்த வாதனை கம்ப்ளீட்டா சுகமாயி ஒரு சேர்ல படுத்த படுக்கையில தள்ளி கொண்டு வந்த அந்த அம்மா எழுந்து நடந்து சென்றார்கள். அவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் திருப்பலியில இருக்கு.
9ஆம் சிங்கராயர்னு சொல்லி ஒரு திருத்தந்தை திருப்பலி ஒப்பு கொடுத்தார். திருப்பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த அந்த கிண்ணத்தை, கை கழுவுற கிண்ணம் இருக்கு பாத்தீங்களா, கைகளை கழுவுவாங்க. அந்த தண்ணியை வந்து ஒரு அம்மா கேட்கறாங்க போய் அந்த அங்க உள்ள உபதேசியார்கிட்ட, எதுக்குன்னு கேட்கும்போது, எனக்கு வாத நோய் இருக்குது, 8 ஆண்டுகளாக நான் வாதத்துல விழுந்துட்டேன், நல்லா இருந்தேன், 8 ஆண்டுகள் என்னுடைய கை கால் பிடிச்சி இழுத்துருச்சு, நடக்க முடியாது, திருத்தந்தையை கை கழுவுன தண்ணியை தாங்க, நான் குடிச்சா நல்லாயிரும் சொல்லி அவங்க கேட்டாங்க. அந்த உபதேசியார் கொடுத்தார். அந்த குடித்த அடுத்த நிமிடம் வாத நோய் சுகமானது. சின்ன சின்ன திருப்பலி விஷயங்கள் கொடிய கொடிய வியாதிகளை சுகப்படுத்துனா அந்த நற்கருணை ஆண்டவரையே நம்ம வாங்குறோம் பாருங்க. அப்ப நமக்குள்ள எவ்வளவு அற்புதங்கள் நடக்கணும், எவ்வளவு நோய்கள் சுகமாகணும், எவ்வளவு கட்டுக்கள் உடைக்கப்படணும், நம்ம அந்த ஆண்டவரை எப்படி வரவேற்கணும். வீட்டுக்கு ஒரு ஊழியக்காரன் வர்றான்னு சொன்னா எல்லாம் சுத்தப்படுத்தி அப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இதயத்துக்குள்ள அவர் வரப்போகிறார், இதயத்தோடு இதயமா மாறப்போகிறார். அப்ப அந்த ஆண்டவரை வரவேற்பதற்கு நான் எவ்வளவு தயார் செய்யணும். எனவே தெய்வ பயத்தோடு ஆண்டவரை வாங்கணும். அவரை நம்ம தெய்வ பயத்தோடு வாங்கும்போது மட்டும்தான் அற்புதங்கள் செய்வார். என் டைம் ஆயிருச்சு. எனவே அப்படி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.